ஐயோ சாந்தி
அக்கா, அப்படியெல்லாம் இடிச்சிட மாட்டாங்க. அந்த வண்டியில பெல்லு பிரேக் எல்லாமே இருக்கு. எங்க காலேஜ் பசங்க இத புல்டாக்னு தான் கூப்பிடுவாங்க. அப்படின்னா ரொம்ப ஓல்டுன்னு அர்த்தம். இவங்கெல்லாம் அண்ணனோட ஷூட்டிங் க்ரூஸ். வாங்க.
இந்த மந்திரம் தந்திரம்லாம் இவங்க உண்மையிலே ஷூட் பண்ணுவாங்களா?
ஆமா, பிளாக் மியூசிஷியனோட எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூ.
அப்ப இந்த மந்திரவாதி செத்து போனவங்களோட பேசுறேன்னு சொல்றதெல்லாம் உண்மையா?
செத்தவங்களோட இல்லக்கா, இறந்து போனவங்களோட ஆத்மாவை மந்திரம் சொல்லி வர வைப்பாங்க. அங்க ஒரு பொம்பளை இருக்கு, அந்த மந்திரவாதியோட பொண்டாட்டி. ஆத்மா அந்த பொம்பளை உடம்புல வந்ததுக்கு அப்புறம் செத்தவங்க வாய்ஸ்ல அந்த பொம்பளை பேச ஆரம்பிக்கும். இவ்ளோ பக்கத்துல இருக்கேன், ஆனா இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல. டெய்லி எங்க ஹாஸ்டல்ல இருக்க பசங்களுக்கு இதுதான் வேலை, ஆவியோட பேசிட்டு இருப்பாங்க. இந்த வாரம் பேப்பர்ல படிச்சிருப்பீங்களே, ஜஸ்டிஸ் V.R. Krishna Iyer இறந்து போன அவர் மனைவியோட லண்டன்ல இந்த மாதிரி ஒரு மீடியத்துல அவர் பேசினாருன்னு. என்னக்கா உங்ககிட்ட பேசணுமா?
ক্ষিতি, আব, তেজ, মরু, বোম, এই পঞ্চভূত নিয়েই আমাদের জীবন। আকাশ আমাদের জীবন, মাটি আমাদের শরীর, জল আমাদের রক্ত, বায়ু আমাদের নিঃশ্বাস, আর অগ্নি থেকে আমাদের তাপ। বুঝলে?
பயப்படாம வாங்க. இதுக்கு முன்னாடி நீங்க ஷூட்டிங் பார்த்ததே நம்மள யாருன்னே தெரியல. அதான்.
Sidhu, change the camera position. Sir, position are going.
পুজোর জিনিসপত্র সব ঠিকঠাক আছে?
நீங்க இங்க தாராளமா நின்னுக்கங்க. ஆனா ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. கேமரா ரோல் ஆனதுக்கு அப்புறம் இருமவோ தும்பவோ கூடாது. ஏன்னா லைவ் ரெக்கார்டிங்.
மூச்சு விடலாமா?
என்னதோ?
ஓ, இது ரொம்ப ஓவரா இருக்கு. அதை விட நான் என் வீட்டுக்கு போய் பேசலாம், சிரிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம்ல.
புடி.
வாங்கக்கா, பஜ்ஜி வடை பிஸ்கெட் எல்லாம் வாங்கி வச்சிருக்கு. பிரேக்ல வேணா வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்க.
পুজো হচ্ছে, দরকার না থাকলে বাইরে যান।
ठीक है ठीक है, first close the door.
கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு போலாமா?
தேவையில்லாதவங்களெல்லாம் வெளியில போக சொல்லிதான் அவர் சொன்னாரு. அங்க பூஜை நடக்க போகுது. நாம இன்னொரு நாள் தனியா வந்து பார்க்கலாம்.
ওম হ্রিং ক্রিং ফট স্বাহা। আয়, নেমে আয়, কোথায় তুই? নেমে আয়, আয়। ওম ফট স্বাহা, ওম হ্রিং ক্রিং ফট স্বাহা।
என்ன கௌதம், ஃபுல்லா கேப்சர் பண்ணல?
Yeah, but it's blur. Do you have any other tape setters?
No, we shot only 260.
I think இந்த டேப்ல தான் ஏதாவது பிரச்சனை இருக்கும். லுக், இதுக்கு அப்புறம் ரெக்கார்டே ஆகல பாரு.
No வே. அப்படி ரெக்கார்ட் ஆகலன்னா கேமராமேனுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு பாரு.
ওই ক্যামেরাম্যানকে ডেকে জিজ্ঞেস করো।
ঠিক আছে।
ஹலோ.
அம்மா.
ஆ சொல்லுப்பா.
அந்த கேலண்டர்ல ஒரு நம்பர் எழுதியிருப்பேன்.
ஓ,
அந்த நம்பர் அபர்தா பானர்ஜியோடது.
பிளாக் மேஜிக்னு எழுதிருக்கியே, அதுவா?
அதேதான், கொஞ்சம் சொல்லுங்க.
24 10 12 54.
24 10 12 நாங்க ஷூட் பண்ணல, அந்த மந்திரவாதியோட இம்பார்ட்டன்ட் பொசிஷன் ரெக்கார்ட் ஆகல.
என்னாச்சு?
என்னாச்சுன்னு தெரியல. ஒரு ஆளு தன்னோட இறந்து போன பொண்டாட்டியோட பேசிக்கிட்டு இருந்தாரு. நாங்க அதை ஷூட் பண்ணோம். அவங்க பேசுனதை பார்க்கும்போது ஏதோ பேசி வச்சு பேசின மாதிரி இருந்தது. ஆனா இப்ப பார்த்தா அந்த ஸ்பிரிட் பேசின எதுவுமே ரெக்கார்ட் ஆகல.
சார், கேமராமேன் বলছে যে রেকর্ডিং হয়ে গেছে, উনি এক্ষুনি আসবেন।
அம்மா, நான் அவருக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன். ஓகே.
அஜய், என்னாச்சு?
பிளாக் மேஜிஷியன் நம்ம நினைச்ச மாதிரி இல்லை. He has some powers.
Hello. Jai Kali Kali Kapalini Nimunda Malika Shobhita Jai Kali Jai Tara Jai Chandi Jai Jai Kali Jai Tara Jai Chandi. Om Hring Kring Phat Swaha. আয় আয়, কোথায় তুই? ওম হ্রিং ক্রিং ফট স্বাহা। নেমে আয়, কোথায় তুই? নেমে আয়, নেমে আয়, কোথায় তুই? নেমে আয়, নেমে আয়।
கிருஷ்ணபிரியா, கேள்வி கேட்க வந்திருக்கியா? உண்மையை சொல்லணுமா?
எனக்கு தெரியணும், எதுக்காக இப்படி எல்லாம் செஞ்சீங்க?
டேய் ஹரி, என்னடா தனியா வந்திருக்க? ஹனிமூன் எல்லாம் முடிச்சாச்சா?
ஹனிமூன் அல்லண்ணா, அந்த கிழவன் பேனர்ஜிக்கு ஃப்ரெஷ்ஷா கொடுக்க வேண்டிய ஐட்டமா. வில்லேஜ் பொண்ணுதான், ஒண்ணுமே தெரியாது, அதனால கொஞ்சம் சைஸ் ஆக்கி கொடுக்க வேண்டாமா?
ஆடே, ஒரு பொண்ணை வச்சு ரெண்டு பிசினஸ் பண்றியா? எச்சக்கல நாயே, அந்த பொண்ணுக்கு தானே நீ என்கிட்ட 5 லட்சம் ரூபாய் பணம் வாங்கினது?
இல்லண்ணா, அந்த பொண்ணு 8 லட்சத்துக்கு பேனர்ஜிக்கு பிசினஸ் ஆகி போச்சு. உங்க பொண்ணு அடுத்த ஆഴ്ച நான் ஊர்ல போய் கொண்டு வரும்.
பாஸ், এ কিন্তু আমাদের ঠকাচ্ছে।
আমি না, তোর বাপ ঠকাচ্ছে।
এসব সঙ্গে কথা বলে আমাদের কোনো লাভ নেই।
ওই শুয়োরের বাচ্চা।
ব্যাস ব্যাস, আত্মাটা ওকে ছেড়ে চলে গেল।
அந்த ஆளோட ஆத்மா இந்த வீட்டை விட்டு போயிடுச்சான். அதான்
তোমাদের ভয়ের কিছু নেই, ও এক্ষুনি ঠিক হয়ে যাবে। ব্যাস ইন্দিরা, ব্যাস।
நீ எங்கேயாவது போய் உனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா மத்தவங்க கிட்ட நாங்க என்ன பதில் சொல்ல முடியும் சொல்லு? அட்லீஸ்ட் நீ யாருக்காவது போனாவது பண்ணிருக்கலாம்ல.
இல்லனாலும் இதெல்லாம் தேவையா? இறந்து போன அந்த துரோகி ஆத்மாவோட பேசுறதுனால என்ன ஆக போகுது? இத பாரு, அஜய் கால் பண்ணிக்கிட்டே இருக்கான். எத்தனை தடவை அஜய் கால் பண்ணான்னு உனக்கு தெரியுமா? ஹலோ.
கிருஷ்ணபிரியா வந்துட்டாளா?
ஆ வந்துட்டா.
என்னாச்சு?
தோ தலை குனிஞ்சு உட்காந்துருக்கா.
ஆ, இங்க ஜுரம் வந்து ஒருத்தி படுத்து கிடக்குறா. ஆவியை பார்த்து பயந்துட்டாளாம்.
டேப் எரேஸ் ஆனதை பத்தி அந்த மந்திரவாதி என்ன சொன்னா?
அது ஷூட் பண்றதுக்கு முன்னாடியே அந்த அளவுக்கு தெரியுமா? சொன்னா நம்ப மாட்டேன்னு தான் சொல்லலையா? நார்மல் லென்ஸில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எக்ஸ்போஸ் ஆகாதான். ஆ, நெட்டில் சர்ச் பண்ணணும். கிருஷ்ணா எங்க?
ஆ கொடுக்கறேன். கிருஷ்ணா உன்னோட தெய்வம் சார். ஒரு
ஹலோ
ஹலோ கிருஷ்ணா, என்ன ஆச்சு?
கடவுள் சார், ஒரு துரோகியோட ஆத்மா.
ஹலோ,
கியா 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 கியூ?
எங்க போன? ஆ, என்ன இருந்தாலும் நீ இப்படி பண்ணிருக்கூடாது.
ஒன்றும் கேட்கல.
எவ்வளோ பயந்துட்டோ தெரியுமா? நான் தான் படிச்சு படிச்சு சொன்னால அந்த ஆள்கிட்ட போக வேண்டான்னு.
அது வந்து சும்மா தான். நான் சாந்தி தான் சொன்னா அவங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இறந்து போனவங்க கிட்ட பேசுவாங்கன்னு.
அப்புறம் அவன் என்ன சொன்னான்? ஆ,
துர்மரணம் இல்லையா, ஹூக்ளில காரியம் பண்ணணுமா?
ம், சரி அது இருக்கட்டும். நீ ஒரு பேராசூட் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கு. ராத்திரி கண்டதையும் நினச்சி மனசை போட்டு குழப்பிக்காத. புரியுதா? புரியுதான்னு கேட்டேன்.
ம், புரியுது. நான் காணாம போயிட்டேன்னு நினைச்சு எல்லாரும் பயந்ததை நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்பதான் எனக்கு வாழணும்னு தோணுது. என் மேலேயும் பாசம் காட்ட ஆள் இருக்காங்கன்னு நினைக்கிறப்போ நான் தனியா இல்லைன்னு தோணுது. அந்த சந்தோஷம்.
ஆஹா, அதெல்லாம் இப்பதான் உனக்கு தெரியுதா? எதுக்கு சிரிக்கிற? பதில் எதுவும் இல்லையா? உன்கிட்ட நான் ஒன்று கேட்கவா?
ம்,
ஆனா நீ கொஞ்சம் ஃப்ராங்கா பதில் சொல்லணும். உன்னோட மனசுல இப்போ அந்த ஹரிதான் இருக்கானா?
ஏன் திடீர்னு இப்படி கேக்குறீங்க?
வந்து நான் கேட்ட கேள்விக்கு நீ இன்னும் பதில் சொல்லவே இல்லை.
தாலி கட்டின பொண்டாட்டிய எவ்வளவு மோசமா பார்த்த ஒரு ஆளை எந்த பொண்ணாவது விரும்புவாளா? அவரை பத்தி தெரிஞ்சுக்க நான் முயற்சி பண்ணது எவ்வளவு துரோகியா இருந்தாலும் ஒரு வாரம் அவர் கூட நான் வாழ்ந்திருக்கேன். எப்படி இறந்தார்னு தெரிஞ்சுக்க யாரும் முயற்சி பண்ணாம இருப்பாங்களா?
ஓகே ஓகே, இப்போ எல்லாம் எனக்கு கிளியர் ஆயிடுச்சு. மேல இருக்கிற அந்த வானம் மாதிரி
என்னாலையும் வானத்தை பார்க்க முடியுது. 3 நட்சத்திரம் ஒன்னா இருக்கு. உங்களுக்கு தெரியுதா?
3 இல்லை, ஒரு 300 கோடி நட்சத்திரங்கள் எனக்கு தெரியுது.
அடட, பரவாயில்லையே. நீங்க வானத்துல இருக்கிற எல்லா நட்சத்திரத்தையும் எண்ணிட்டீங்களா?
ம், ஆ, இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் ஏன் கீழே பார்த்துக்கிட்டு இருக்குன்னு தெரியுமா? ராத்திரியில கீழே நடக்கிற ரகசியங்களை எல்லாம் பார்த்து ரசிக்கிறாங்க. இல்லைன்னா கிருஷ்ணா, நீ கொஞ்சம் மேல பாரு. அந்த நட்சத்திரங்கள் எல்லாம் உன்னைய பார்க்குற மாதிரி இல்ல. ஜனம் ஜனம் சே ஏ ஹம் தோ பியார் சே ஹாசன் மேரேக்கா. என்ன சொன்னேன்னு புரியுதா?
தெரியாது.
அது சரி, அப்படின்னா அர்த்தம் தெரியாம தான் நீ இந்த பாட்டை பாடிட்டு இருந்தியா? ஜென்ம ஜென்மங்களாக நாம் காதலித்துக் கொண்டிருக்கிறோம், வா இனி ஒன்றாக பாடுவோம். இதான் அர்த்தம்.
जन्म जन्म से हम तो प्यार संग मेरे गा निसगम अपनी सरिगा। देखी मेरी कोई कोई नैना।
ஈஸ்வராய.
ஓ ஜீசஸ், இப்போ உன்னை பார்க்கும்போது அந்த துர்கா தேவியே பூலோகத்துக்கு நேரா இறங்கி வந்த மாதிரி இருக்கு.
இப்பதான் நிம்மதியா இருக்கு. என் பாரத்தெல்லாம் இறக்கி வச்ச மாதிரி இருக்கு.
அது சரி, இவங்களோட மொத்த பாவங்களையும் கழுவுறது இந்த ஹூக்ளி தான். போன உடனே குளிச்சுடு, இல்லைன்னா உடம்பு பூரா அரிக்கும். சரி ஏறு.
பரவாயில்ல சார், நான் டாக்ஸியில போயிடுறேன். புடவை ஈரமா இருக்கு.
ஹேய், அதெல்லாம் பரவாயில்ல, நீ ஏறு.
இந்த சூட்ல லைட்டா நனையிறது ஒரு சுகம்தான். இந்த குளத்திலேயே கூட்டிட்டு போய் அம்மா முன்னாடி நிறுத்தி நான் கேட்க போறேன், இந்த துர்காவை நான் கல்யாணம் பண்ணிக்கட்டுமான்னு. என்ன கேட்கவா?
நீங்க அப்படி கேட்பீங்களா?
பின்ன கேட்காம எப்பவும் இப்படியே சுத்திட்டு இருக்க முடியுமா?
அப்படி இல்லை, அம்மா முன்னாடியும் மற்றவங்க முன்னாடியும் கல்யாணமாகி புருஷன் இழந்த ஒரு விதவனா, அப்படிப்பட்ட என்ன உங்க அம்மா ஏத்துப்பாங்களா?
அம்மா சம்மதிக்காம வேற யார் சம்மதிக்கணுங்கிற? அம்மா இப்பவும் அப்பாவை தன்னோட மனசுக்குள்ள லவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே அவங்க சம்மதிக்கலன்னு வையேன், அவங்கள மயக்கிற மாதிரி ஒரு பாட்டு பாடினா போதும். மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ, இனிக்கும் இன்ப இரவே நீ வா. இந்த பாட்டை நீ பாடினா போதும். இதுதான் அப்பாவோட ஃபேவரட் சாங்.
ஒரு நாளும் மாறாது இதயத்தில் வாழ்கின்றாய் உலகம் நீ என்றோ சம்மதமா?
இன்னும் நீ இந்த தாலியை கழட்டலையா?
ஹூக்ளில தூக்கி போடணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். இந்த கயிறை கழட்டும் போதுதான் ஆடுகளையும் மாடுகளையும் கயிறு கட்டி சந்தையில வைக்கிறதுக்கு கூட்டிட்டு போற மாதிரி.
ஏய், அதான் அதெல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல, இப்ப எதுக்கு அதை பத்தி? வா, இந்த இடம்தான் ஞாபகம் இருக்கா? நிசகமா பனி சரிகா. முதல் தடவையா என் கேமரால நான் உன்னை ஷூட் பண்ணது. சொல்லப்போனா என்னோட கேமரால இல்ல, புரியுதா? மனசுக்குள்ள தானே நீ வந்த. என்ன திடீர்னு மூட் அவுட் ஆயிட்ட?
இங்க எங்கேயோ தானே அந்த ஆடோட பாடி கிடந்துச்சு.
அந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு இந்த தாலியை அந்த இடத்துல போடணும்.
கண்ணால் பார்க்கறதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த மாதிரி தான் சில விஷயங்களை நம்ம கண்ணால் பார்க்கலனாலும் பார்த்தது போல நம்ப வைக்க மனசு முயற்சி பண்ணும். அதை கனவுன்னு சொல்லலாம், பிரம்மன்னு சொல்லலாம், வர்ச்சுவல் ரியாலிட்டின்னு கூட சொல்லுவாங்க. செடோ மனுஷங்க உண்டாக்குன கட்டுக்கதைன்னு தான் நாங்கள் இதை சொல்லுவோம். சரி, இங்கே அது மட்டும் காரணம் இல்லை. பிளாக் மேஜிக் மெத்தடில் இறந்தவங்க ஆவியோட பேசுறது, அதையெல்லாம் உண்மைன்னு நம்புறது, இதெல்லாம் ஒரு சாதாரண பொண்ணை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு காரணம்னு நினைக்கிறேன்.
பிளாக் மெஜிஷியன் சொன்னதெல்லாம் ஒரு ஹிப்னோட்டிக் இல்யூஷனாக தான் நான் நம்புகிறேன். Because கல்கட்டாவில் டான்ஸ் பாரை பேன் பண்ணியே 3 வருஷம் ஆகுது. But still I am confused. பொதுவாக ஒரு இடத்த, அதுவும் பாடியை கண்டெடுத்த இடத்த ஐடென்டிஃபை பண்ணுறது it's a
Yes, maybe it's a miracle. இதை மேஜிக் இன்னும் இல்லை அந்த பொண்ணு நம்புற மாதிரி அந்த இறந்து போன ஆத்மாவோட விளையாட்டுன்னும் எப்படி வேணாலும் நம்பலாம். சி, இங்கே தான் எங்களை மாதிரி சைக்காட்ரிஸ்டோட வேலையே ஆரம்பிக்குது.
மெடிக்கலி இந்த மாதிரி கேஸுக்கு ஆப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர் இல்லைன்னா பிரம்மன் கூட சொல்லலாம். அவங்க நீங்கள் கல்யாணம் பண்ண போகிற பொண்ணு தானே? <laughs> நான் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. இந்த மாதிரி ஆளுங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். எப்போ மூட் அவுட் ஆவாங்கன்னே சொல்ல முடியாது. ஆல்மோஸ்ட் இவங்க ரியாலிட்டியை விட்டுட்டு கனவு உலகத்தில் வாழ தான் ஆசைப்படுவாங்க. So they prepare loneliness. இவங்க அடிக்கடி சூசைட் அட்டன் பண்ணவும் முயற்சி பண்ணுவாங்க.
முன்னாடி ஒரு தடவை அந்த மாதிரி ஒரு அட்டம்ப்ட் நடந்திருக்கு.
அந்த பொண்ணோட மனசில் இருக்கிற அந்த முடிச்சுக்களை எல்லாம் அவுக்கணும், அதுவும் ப்ரூஃபோட. அதுக்கு அந்த மாதிரி ஒரு டான்ஸ் பார் இருக்கான்னு நாம தெரிஞ்சுக்கணும். இதுதான் நம்மளுடைய முதல் மூமெண்ட்.
ডক্টর, ওই মেয়েটার জ্ঞান ফিরেছে।
Please come Ajay. என்னம்மா தூங்கி எழுந்தவொடனே நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டியா?
நடந்ததை கேட்டு உடம்பெல்லாம் நடுங்கி தலை சுத்தி விழுந்துட்டேன். இந்த சுடிதார் பக்கத்து கடையில் தான் வாங்கினேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஐயோ சத்தியமா நான் எதுவும் பண்ணல. அந்த சிஸ்டர் தான் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டாங்க.
நீ போய் ஃப்ரெஷ் பண்ணிட்டு வாமா, நம்ம வெளியே போகலாம்.
ஐயோ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் புறப்படணும். ஃப்ளாட்ல நேரம் கலாட்ட ஆரம்பிச்சிருக்கோம்.
பயப்படாத, நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன்.
So let's go.
ஆ ம் பட்லாண்டா நட்லாண்டோ குட்லாண்டா இட்லாண்டே.
எங்க போறோம்? என்ன சொன்னீங்க?
பட்லாண்டே நட்லாண்டே குட்லாண்டே இட்லாண்டே. பயப்படாத, நான் தான் உன் கூட இருக்கேன்ல. கரெக்டா?
ம் சரிதான், கத்துக்கிட்டீங்க.
டீக்காச்சே.
ঠিক আছে।